வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லையில் தனிஷ்க் ஜுவல்லரி சார்பில் பிரத்யேக திருமண வைர நகை கண்காட்சி வண்ணார்பேட்டை ஆப்பிள் ட்ரீ ஹோட்டலில் பதிமூன்றாம் தேதி துவங்கி பதினைந்தாம் தேதி வரை மூன்று நாட்கள் நடைபெற்றது. துவக்க நாளன்று தொழிலதிபர் Rotarian Balasubramanian, C B M Tamil Nadu Chandrasekhar, A B M Madurai Ram Gautham, merchandising head Santhosh, merchandiser Lokesh Balaji, Tanishq jewellery ஊழியர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். கண்காட்சி குறித்து நெல்லை தனிஷ்க் ஜுவல்லரி கிளைகளின் உரிமையாளர் ஹரிகிருஷ்ணன் கூறுகையில், தனிஷ்க் ஜுவல்லரியில் நடக்கும் வைர நகை கண்காட்சியில் மாங்கல்ய செயின், வளையல்கள், கழுத்து மாலை, நெக்லஸ், வைர ஒட்டியானம், ஆரம், கம்மல், மோதிரம் உள்ளிட்ட நகைகள் ஒவ்வொன்றிலும் நூறுக்கும் மேற்பட்ட நவீன டிசைன்கள் கொண்ட மாடல்கள் இடம்பெற்றிருந்தன. தனிஷ்க் மற்ற பிராண்டுகளிலிருந்து தனித்துவமாக கைவினைத்திறன், ஈடு இணையற்ற தரம் ஆகியவற்றை காட்சிப்படுத்தும் வகைகளில் அழகிய வடிவமைப்புகளுடன் உருவாக்கப்பட்ட நகைகள் விற்பனைக்கு இடம்பெற்றிருந்தன. ரூபாய் முப்பதாயிரம் முதல் ரூபாய் ஐம்பது லட்சம் வரை விலையில் வைர நகை தொகுப்புகள் விற்பனைக்கு இருந்தன. இங்கு வாங்கும் வைர நகைகளுக்கு இருபது சதவீதம் தள்ளுபடி வழங்கப்பட்டது. மேலும் பழைய தங்க நகைகள் எங்கு வாங்கியிருந்தாலும் அவற்றிற்கு முழு எக்ஸ்சேஞ்ச் மதிப்பு வழங்கப்பட்டது. இந்த கண்காட்சியை ஆர்வலர்கள், ஆபரண நகை பிரியர்கள், பொதுமக்கள் பார்த்து பயன்பெற்றனர். இது குறித்த விவரங்களை பெற நெல்லை ஜங்ஷன் நயினார் காம்ப்ளெக்ஸ் மற்றும் புதிய பஸ் ஸ்டாண்ட் அருகேயுள்ள தனிஷ்க் ஜுவல்லரி கிளைகளை அணுகலாம். இவ்வாறு ஹரிகிருஷ்ணன் கூறினார்.
இங்கே திருநெல்வேலியில் ஃபஸ்ட் டைம் தனிஷ்க்லேருந்து ஒரு வைர நகை கண்காட்சி சிறப்பு விற்பனை வந்து ஹோட்டல் ஆப்பிள் ட்ரீல இன்னைக்கு இனாகரேட் பண்ணியிருக்கோம். இந்த ஃபங்க்ஷன் வந்து த்ரீ டேஸ் மட்டும். இந்த கண்காட்சி விற்பனை வந்து மூணு நாள் மட்டும், டிசம்பர் பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு ஹோட்டல் ஆப்பிள் ட்ரீல வச்சு நடைபெறுகிறது. இந்த கண்காட்சியில் வந்து நிறைய புதிய கலெக்ஷன்ஸ், மாடர்ன் டைமண்ட் ஜுவல்லரி அறிமுகப்படுத்தியிருக்காங்க. Starting from finger rings, pendants, earrings, necklace, ஹாரம், ஒட்டியானம், ஒரு திருமணத்துக்கு தேவையான அனைத்து டைமண்ட் ஜுவல்லரி கலெக்ஷன், வைர நகை கலெக்ஷன் வந்து இங்கே இருக்குது. இங்கே நீங்கள் வாங்கும் ஆபரணத்துக்கும் வந்து அஹ், சிறப்பு சலுகை உண்டு. இருபது பர்சன்ட் வரை இந்த ஆபரணத்து மதிப்பு மீது உண்டு. மேலும் உங்களுடைய பழைய நகையை நீங்கள் கொண்டாடலாம். நம்ம கிளைகளில் நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கு முழு மதிப்பு கொடுக்குறோம். ஸோ இந்த வைர நகை கண்காட்சி சிறப்பு விற்பனை வந்து எல்லாமே தனிஷ்கோட ப்ராடக்ட்ஸு, எல்லாமே நேச்சுரல் ஸ்டோன்ஸு.
செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.